மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு தங்களை தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நமது அன்றாட தேவைகளை நாம் வாழும் பூமி வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் ஒரு சொல்லும் உண்டு. இதன் மூலமே கோவிலின் அவசியத்தை நம்மால் உணர முடியும். நம்முடைய பாரத தேசத்துல பல கோவில்கள் இருக்கு. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோவில்களின் எண்ணிக்கையே சொல்ல வேண்டாம். அப்படி அமையப்பெற்ற கோவில்களில் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த என்ற பெருமையை பெற்றதுதான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். திருவண்ணாமலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காசியில் இருந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்குது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலம். அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் இருக்கு. ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். இதன் அடியில் பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைந்த கோவிலாக இருக்கு. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அடிமுடியை காண சென்றிருக்காங்க. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்காரு பிரம்மா. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளவிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றுருக்காங்க. ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காரு. பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைச்சிருக்காங்க. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என கூறியிருக்காங்க.
இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்களில் தாளம்பூவை மட்டுமே படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகாதீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறுமே நடைபெறும். சிவன் கோவில்கள் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதட்சணம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே திருவண்ணாமலை கோவில்களில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில அன்று விசேஷ வழிபாடுகள் நடக்கப்படுவதாக சொல்லப்படுது. அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூற்றி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை நம்மால் காண முடியும். கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இரண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காரு. அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்களுடைய திருமேனியில எனக்கு இடம்பாக தந்தரல வேண்டும் என வேண்டியிருக்காங்க. அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்று கூறியிருக்காங்க. அவ்வாறு உமையும் தவம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையை இடதுபுறத்துல சுற்றி என்ற அசரீரி ஒலித்ததா. அவ்வாறு கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனதுடைய திருமேனியில இடப்பாகத்தை அடித்து ஆட்கொண்டிருக்காங்க. சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்திருக்காரு. இதனை நினைவு கூறும் விதமாக அண்ணாமலையில மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூதநாராயண தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூதநாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மலையை ஒட்டி நடக்காமல் நாம் இடது பக்கமாக செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் நம்மளால் கிரிவலத்தை முடிக்க முடியும்.
கிரிவல பாதையில எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கி விட்டு செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என்று சொல்லப்படுது. அவர்கள்தான் நம்முடைய மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே நாம் செல்ல வேண்டும். காலணிகள் அணியக்கூடாது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மலையை பார்த்து கை கூப்பி நாம் வணங்க வேண்டும். எல்லா தினங்களிலுமே கிரிவலம் செய்யலாம். ஆனால் பௌர்ணமி நாட்களில் இந்த மலையை வலம் வந்தால் நன்மைகள் பலன்களும் ஏராளம் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் இந்த கோவிலில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. விழாவின் இறுதி நாளன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. பத்து தீபங்களும் மூலத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. அந்த நிமிடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உடனே சென்று விடுவார். இது இரண்டு நிமிட தரிசனம். அப்போது வாசல் வழியே பெரிய தீவட்டியாண்ட மலையில் தயாராக இருப்பவர்களுக்கு சைகை காட்டுவாங்க. உடனே மகாதீபம் ஏற்றப்படும். மக்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷமிட்டு தரிசனம் கண்டதும் தங்களது இல்லங்களில் சென்று வீடு முழுவதுமே தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏழரை உயரமுள்ள செப்பு கொப்பரையில தீபம் ஏற்றுறாங்க. மூன்று டன் பசுனை, ஆயிரம் மீட்டர் காடா துணி திரி, இரண்டு கிலோ கற்பூரம் ஏற்றி ஏற்றுறாங்க. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில வெளிச்சத்துடன் எரிகிறது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம இரண்டர கலப்பதால நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி என அனைத்தும் நீங்குவதே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதன் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னை உமையையும் வழிபட்டால் மன துயரங்கள் நீங்கும். திருமண வரம், குழந்தை வரம், வியாபார விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுயதொழில் வாய்ப்பு என எந்த வேண்டுதல் என்றாலுமே இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் தம்பதிகள், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடிய தலமாக இருக்கு. இத்தோடு பிறவி சுழற்சியில இருந்து விடுதலை அளித்து முக்தி தரக்கூடியதாக இருக்கு. இறைவன் அண்ணாமலையாரிடம் வேண்டிக் கொள்வோர் தங்களுடைய நேர்த்திக்கடனாக முனி முடிக்காணிக்கை செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுறாங்க. இழந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுது. தோலபாரத்தில் தானியங்கள், நாணயம், பழங்கள், காய்கறிகள், வெல்லம் ஆகியவற்றை எடைக்கு எடை போடுவதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவருமே இந்த தலம் வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னையும் வழிபட்டு வழங்குவதாக அருளாசி பெறுவதாகவும் சொல்லப்படுது. முக்தி பெறவும் எல்லாம் வல்ல ஈசனை வேண்டி பணிகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
என்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற மந்திரத்தை நம்ம சொல்லுவது இறைவனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.